அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நேற்று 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 என்று கடந்த காலத்தையே நினைத்து, அந்த நடந்ததையே நினைத்து, அதையே எண்ணி எண்ணி நீ மருகி போகிறாய். நேற்று உனக்கு தோல்வி இருந்தது, நேற்று உனக்கு தோல்வி இருந்தது, அது இறந்து போன தோல்வி, அது இறந்து போன தோல்வி. இன்று நீ உயிரோடு இருக்கிறாய். உன் செயல் உயிர்ப்பான செயல், உன் செயல் உயிர்ப்பான ஒரு செயல். நாளை நாளை அது வெற்றியாளனுக்கான ஒரு செயலாக மாறும். நேற்று என்ற ஒன்றை மறந்தால்தான் நாளை என்னும் நாள் உன்னுடைய வாழ்க்கையிலே உதயமாகும். நாளை என்கின்ற ஒரு நாள் உனக்கு உதயம் ஆக வேண்டும் என்று சொன்னால் நேற்று என்கின்ற அந்த நாளை நீ மறந்து விடு. பிறகு உன் வாழ்க்கையிலே நல்லதெல்லாம் உதயமாகும், நல்லதெல்லாம் உதயமாகும். கடந்த காலத்தை மறந்துவிடு. கடந்த காலம் ஒன்று இல்லவே இல்லை உன் வாழ்க்கையிலே. எதிர்காலத்தை நினைத்து நினைத்து பயப்படாதே. எதிர்காலம் உன்னுடைய காலமாக அமையும். எப்படி தெரியுமா? இந்த நாள், இந்த காலம், இந்த நடக்கின்ற இந்த நிகழ்காலத்திலே நீ நல்லதை நினைத்து, நல்லதையே நினைத்து, நல்லதையே பேசி, நல்லதையே செய்து வந்தாயானால் நாளை என்கின்ற நாள் உனக்கான நல்ல நாளாக உதயமாகும். நேற்று என்பதை மறந்துவிடு. நாளை என்கின்ற அந்த பயத்தை கடந்துவிடு. இன்று நன்றாக செயல்படு, இன்று நல்லதை நினை, நாளை நல்ல காலம் உனக்கு பிறக்கும், கண்டிப்பாக பிறக்கும். உன்னுடைய கர்மவினைகளெல்லாம் காணாமல் போகும். உன்னுடைய தோல்விகளெல்லாம் தோல்வி கண்டு ஓடும். உன்னுடைய வெற்றியெல்லாம் உன்னை தேடி வரும். நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அப்பா சொல்வதை கடைபிடித்து வா, கண்டிப்பாக தப்பாமல் உனக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். அல்லாஹ் மாலிக்.